எல்லை நிர்ணயம் மற்றும் தேர்தல் தொகுதிகளை பிரிப்பதன் ஊடாக எதிர்பார்க்கப்படுவது மக்களின் ஆணையே அன்றி அரசியல் கட்சிகளின் வெற்றி அல்லவென ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். எல்லை நிர்ணயம் தொடர்பில் சர்வகட்சி சந்திப்பில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
எல்லை நிர்ணயம் தொடர்பில் சர்வ கட்சி சந்திப்பு இன்று பத்திரமுல்லையில் இடம்பெற்றது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இதன் போது கலந்து கொண்டிருந்ததுடன் அறுபத்தி நான்கு கட்சிகளின் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டிருந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
එක් අරමුණක් ඇති කර ගැනීම අවශ්‍ය වෙනවා.
ஒரு நோக்கம் காணப்பட வேண்டியது அவசியமாகும். விருப்பமாக்க தேர்தல் முறையை மாற்றுவதனூடாக புதிய தேர்தல் முறைமைக்கு இணக்கப்பாட்டுடன் செயற்பட வேண்டும். இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட போது எல்லை நிர்ணய குழு தனது பணியை சரிவர செய்யவில்லை என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இரண்டாயிரம் அதிகமான மேன்முறையீடுகள் இதுவரையில் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஆகவே ஏற்கனவே இருந்த குழுவிற்கு சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் இந்த குழுவிற்கு முன்வைக்கப்படக்கூடாது என்பதே எனது நிலைப்பாடாகும்.
ස්වීය වගකීම නිසියාකාරව ඉටු කරලා නැහැ අද වන විට අභියාචනා දෙදාහකට වැඩි සංඛ්‍යාවක් ලැබිලා ඒ කලින් කමිටුවට එල්ල වූ චෝදනාව වර්තමාන කමිටුවට එල්ල නොවන අපි පිළිගන්නා වූ සත්‍යයක්.
குறுகிய காலத்தை பெற்றுக்கொண்டு பணியை சரிவர செய்யாவிடின் அனைவரின் சாடல்களுக்கு உள்வாங்க வேண்டிய நிலை ஏற்படும். தேர்தல் தொகுதிகள் பிரிக்கப்படும் போது அரசியல் கட்சிகளின் வெற்றி அல்ல, மக்களின் ஆணையை தேர்தல் முடிவுகளில் வெளிப்பட வேண்டும்.
අපි විශේෂයෙන්ම
விசேடமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த ஆண்டில் நடத்த வேண்டும். மார்ச் மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னர் இதனை நடத்த வேண்டும் என எமது கட்சித் தலைவர்கள் பாராளுமன்றத்தில் இதனை கூறினார்கள். tamil sinhala புத்தாண்டிற்கு முன்பதாக நடத்துவோம் என நான் கூறினேன். அதன் முறைமை தொடர்பில் சிக்கல் ஏற்பட்டது. இதனை கூற முடியாது. கட்சித் தலைவர்களை அழைத்துள்ளோம். இதன் பின்னர் பாராளுமன்றத்தில் தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும். இந்த தேர்தலை நடத்த வேண்டுமாயின் தற்போதுள்ள சட்டத்தில் ஐம்பத்தைந்து திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவிக்கிறார். ஆகவே இவை அனைத்தும் ஜனவரி மாதத்தில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும்.
මේ සියල්ලම පාර්ලිමේන්තුවෙන් අපිට ජනවාරි මාසේ සම්මත කරගන්න තියෙනවා.
පළාත් පාලන ඡන්දයක්වත් කොට්ටාශ ක්‍රමයට
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கூட தொகுதிவாரி முறைமையில் நடத்தாவிடின் நாம் ஜனவரி மாதத்தில் ஜனாதிபதி தேர்தலில் வழங்கிய உறுதிமொழி புறம் தள்ளப்பட்டதாகிவிடும். மக்களின் கோரிக்கை காணப்படுகிறது. கிராமத்திற்கு பொறுப்பு கூறக்கூடிய ஒருவர் தெரிவாக வேண்டும் என்ற கோரிக்கை காணப்படுகிறது. அதனை நிறைவேற்றிய பின்னர் மாகாண சபை மற்றும் பாராளுமன்ற தேர்தல் வரை செல்ல முடியும்.
අපට යෑමට හැකි හැකි වෙයි කියලා මා විශ්වාස කරනවා.
අපි දැන් පළාත් පාලන කොට්ටාසයක් කියන්නේ ඉතාම කුඩා ඒකකයක්.
உள்ளூராட்சி மன்ற தொகுதி ஒரு சிறு அலகாகும். ஆகவே இதன் நிர்மாணம் உள்ளே இருக்கும் மக்களின் பிரதிநிதித்துவமாக அமையப்பெற வேண்டும். தவறுதலாக பிரிக்கப்பட்டால் அதன் உண்மை தன்மை வெளிப்படாது. மாற்று முடிவுகளை வரும். இதனால் இன ரீதியிலான பாதிப்புகள் ஏற்படும் என பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டன. அதேபோன்று எல்லை நிர்ணயம் தொடர்பாகவும் விமர்சனங்கள் எழுந்தன. இதில் முக்கிய விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட்டிருக்கவில்லை. அரசியல் காரணிகளின் அடிப்படையிலேயே முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டாக உடைத்து இரண்டு பக்கங்களுக்கும் சேர்ப்பது போன்று இடம்பெற்றுள்ளது.
මේ අපේ වාර්තාවේ ඒකම දෙකට කඩලා තියෙනවා.
இதன் பின்னர் விருந்துபசார நிகழ்வும் இடம்பெற்றது.